ஸோ ஆண்களுக்கு இருக்க முக்கியமான டவுட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆணுறுப்போட சைஸ் எவ்வளோ இருக்கணும் அண்ட் ரொம்ப ஷார்ட்டாவோ இல்லை சிறிதாகவோ இருந்தால் அவர்களால் அவங்களோட ஒய்ஃபை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாதோ இல்லை அவங்களால ப்ரெக்னென்ட் ஆக முடியாதோ அப்படின்ற ஒரு கேள்வி தான். ஸோ நிறைய பெண்களுக்கு இருக்க ஒரு முக்கியமான பிரச்சனையே வந்து வலி. செக்ஷுவல் கான்டாக்டில் வலி இருந்தால் இது நார்மலா இல்லை வலி இல்லாமல் செக்ஷுவல் கான்டாக்ட் இருக்க முடியுமா அப்படின்றது அவங்களோட முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கும். ஸோ ஆண்களுக்கு இருக்க முக்கியமான டவுட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆணுறுப்போட சைஸ் எவ்வளோ இருக்கணும் அண்ட் ரொம்ப ஷார்ட்டாவோ இல்லை சிறிதாகவோ இருந்தால் அவர்களால் அவங்களோட ஒய்ஃபை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாதோ இல்லை அவங்களால ப்ரெக்னென்ட் ஆக முடியாதோ அப்படின்ற ஒரு கேள்வி தான். ஸோ இதற்கான பதில் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆணுறுப்புக்குன்னு ஒரு பர்டிகுலர் சைஸ் அப்படின்ற ஒரு வரையறை கிடையாது. இந்த சைஸ்ல இருக்கணும், இந்த வித்ல இருக்கணும் அப்படின்னு கிடையாது. அஃப்கோர்ஸ் ஆவரேஜான சைஸஸ்ன்றது குளோபலாக சில ஆய்வுகளுக்கு அப்புறம் இருக்கு. பட் அதை சொல்லும் பொழுதே ஆண்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம மெஷர் பண்ணி கரெக்டான லெங்க்ல இருக்கா வித்ல இருக்கான்னு பார்க்கணும்னு தோணும். அதனால அதை பற்றின டிஸ்கஷனே தேவை கிடையாது. யூஸ்வலாக ஆணுறுப்புடைய சைஸ் ஒரு ஃபோர் டூ டு ஃபோர் இன்ச்சஸ்க்குள்ளே இருந்தாலே பெண்களுக்கான உச்சக்கட்டத்தை அடைய முடியும். அதாவது பெண்களுக்கு கரெக்டான செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதுலேருந்தே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ப்ரெக்னன்சிக்கும் பீனஸோட சைஸ்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. கரெக்டான எஜாகுலேட்டரி ப்ரெஷரோட செமன் ரிலீஸ் ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த விந்துக்களால் நீந்தி கருக்குழாய் வரைக்கும் சென்றடைய முடியும். அதனால ப்ரெக்னன்சியுமே சாத்தியம். ஸோ ஆவரேஜாக ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் பெண்ணுறுப்புக்குள்ளே தான் அந்த ஜி ஸ்பாட் அப்படின்ற அந்த ஸ்பாட் இருக்கு. ஸோ அந்த இடத்த கரெக்டாக தூண்டும் பொழுதே ஆட்டோமேட்டிக்காக பெண்களுக்கு ஒரு ஆர்காசமாக இருக்கட்டும் இல்லை ப்ராப்பரான செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கட்டும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த தூண்டுதல் அதற்கு மேலே ரொம்ப டீப்பான பெனிட்ரேஷன்ல தான் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ப்ரெக்னென்சிக்குமே அந்த ஒரு பெனிட்ரேஷன் இருந்தால் மட்டுமே கரெக்டான செமன் வந்து ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஆணுறுப்புடைய சைஸுக்கும் ப்ரெக்னென்சிக்கும் எந்த ஒரு முக்கியமான ஒரு கோரிலேஷனும் கிடையாது. ஆண்கள் அதை வந்து யோசிச்சு யோசிச்சு மைண்ட்ல வந்து அவங்களே அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்றதை தான் யூஸ்வலாக நினச்சிப்பாங்க. இது வந்து ஷார்ட் பீனஸ் சின்ட்ரோம் அப்படின்னு நம்ம சொல்றோம், இல்லை ஸ்மால் பீனஸ் சின்ட்ரோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களே அவங்களுடைய ஆணுறுப்பு சின்னதாக இருக்கு, இந்த மாதிரி மூவிஸ் பார்த்தோ இல்லை பல மீடியால இருந்து வர இன்ஃபர்மேஷன்ல இருந்தோ அவர்களே அவர்களுக்கு வந்து ஒரு சைஸ் கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி மென்டாலிட்டிக்குள்ள போய் அதனால அவர்களுக்கு நிறைய செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது உண்மை இல்லை. ஸோ நிறைய பெண்களுக்கு இருக்க ஒரு முக்கியமான பிரச்சனையே வந்து வலி. செக்ஷுவல் கான்டாக்ட்ல வலி இருந்தால் இது நார்மலா இல்லை வலி இல்லாமல் செக்ஷுவல் கான்டாக்ட் இருக்க முடியுமா அப்படின்றது அவங்களோட முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கும். ஸோ வலி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா செக்ஷுவல் கான்டாக்ட்ல இதை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று வந்து வெஜைனிஸ்மஸ் அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து டிஸ்பெரோனியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வெஜைனிஸ்மஸ் அப்படின்றது இதற்கு முன்பதாக அந்த பெண்கள் வந்து ஒரு ப்ராப்பரான தாம்பத்தியத்திலே ஈடுபடல, அதாவது ஆணுறுப்பு பெண்ணுறுப்புக்குள்ளே செலுத்தப்பட முடியல.
ஏன்னா அவங்களுக்கு செலுத்த ஆரம்பிக்கும் போது அந்த இனிஷியல் ஃபேஸ்லேயே வந்து ரொம்ப வலி இருக்கு, இல்லை அவர்களுக்கு ரொம்ப ஒரு ஃபியர் இருக்கு, அதனாலேயே அவங்க பெண்ணுறுப்பை ரொம்ப டைட்டன் பண்றாங்க. அதனால ஆணுறுப்போ இல்லை ஒரு டாக்டருடைய விரல்களோ இல்லை ஒரு எக்யூப்மெண்ட்டோ எதுவுமே பெண்ணுறுப்புக்குள்ள செலுத்தப்பட முடியல அப்படின்றது வெஜானிஸ்மஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து டிஸ்பெரோனியா. ஸோ டிஸ்பெரோனியா அப்படின்றது அவங்க ரெகுலராக செக்ஷுவல் கான்டாக்ட்ல இருக்காங்க, ஆனால் அந்த நேரங்களில் அவங்களுக்கு ரொம்ப அதிக அளவு வலியோ இல்லை எரிச்சலோ இல்லை டிஸ்கம்ஃபர்ட்டோ இருந்துகிட்டே இருக்கு, எப்பவுமே அது ருட்டீனாகவே அந்த பெயின் இருக்கு அப்படின்றது தான் வந்து டிஸ்பெரோனியா அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த டிஸ்பெரோனியாக்கு லூப்ரிகேஷன் மட்டுமே ஒரு காரணமாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ ஃபோர் பிளே கரெக்டாக இருந்தால், தூண்டுதல் கரெக்டாக இருந்தால் பெண்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கரெக்டான அளவு லூப்ரிகேஷன் ரிலீஸ் ஆகும். ஆனால் ஒருவேளை அந்த தூண்டுதல் கம்மியாக இருந்தால், டைரெக்டாக செக்ஷுவல் கான்டாக்ட், டைரெக்டாக பெனிட்ரேஷன் கான்டாக்ட்குள்ளே போகும்பொழுதுதான் பெண்களுக்கு கொஞ்சம் உலர்ந்த தன்மை அந்த பெண் உறுப்பில் இருக்கலாம். அப்போ ஆணுறுப்பை இன்சர்ட் பண்ணும்பொழுது அவர்களுக்கு வலியோ இல்லை டிஸ்கம்ஃபர்ட்டோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்படி இருக்கும்போது எவ்ரி டைம் அவங்க கான்டாக்ட்ல இம்மீடியட்டாக ஃபோர் பிளேயே இல்லாமல் செக்ஷுவல் கான்டாக்ட்குள்ளே போகும்பொழுது அவங்களுக்கு ஒரு வலி ஏற்பட்டு கொண்டே இருக்கலாம். இதை தாண்டி வந்து எந்த ஆங்கிள் பெனிட்ரேஷன் நடக்குது, எவ்வளோ ப்ரெஷர் இருக்கு அண்ட் என்ன மாதிரியான ஒரு ஸ்பீட்ல இருக்கு அப்படின்றதுமே இந்த வலியும் இந்த இந்த ஒரு டிஸ்கம்ஃபர்ட்க்கும் முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. ஸோ சில பொசிஷன்ல பெண்களுக்கு வலி கம்மியாக இருக்கலாம். ஏன்னா சில நேரங்கள்ல பெண் உறுப்பு வந்து ஒரு எலாஸ்டிசிட்டி சில ஆங்கிள்ஸ்ல கம்மியா இருக்கலாம். ஸோ அப்போ அந்த தம்பதியினர் கண்டிப்பாக மற்ற டிஃப்ரெண்ட் பொசிஷன்ஸ் ட்ரை பண்ண வேண்டியது அவசியம். லூப்ரிகன்ஸ் ட்ரை பண்றதன் மூலியமாக என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெகுலரா அது வந்து ஒரு டிபெண்டன்சி கிரியேட் பண்ணிடும். எப்பவுமே லூப்ரிகேஷன், எப்பவுமே ஜெல்ஸ் யூஸ் பண்றது, எப்பவுமே வந்து க்ரீம்ஸ் யூஸ் பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு டிபெண்டன்சி கிரியேட் பண்ணிடும். எப்போவாவது ஒரு முறை லூப்ரிகன்ஸ் யூஸ் பண்ணலாம். பட் லூப்ரிகன்ட் யூஸ் பண்ணி அவங்களுக்கு வலி கம்மியாகுதுன்னா கண்டிப்பாக அவங்க ஃபோர் பிளே இம்ப்ரூவ் பண்ணாலே அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும் அப்படின்றது தான் உண்மை. இதுல நிறைய தம்பதியினர் வந்து இந்த கோகனட் ஆயில் இல்லை மற்ற கேஸ்டர் ஆயில் இந்த மாதிரியான லூப்ரிகன்ஸுமே யூஸ் பண்றது ரொட்டீனாக வச்சிருப்பாங்க. அது பண்ணவே கூடாது. ஏன்னா அது வந்து it's like அது வந்து அந்த மாய்ஸ்சரை ரீட்டைன் பண்ணும் அண்ட் அங்கே இருக்க பெண்ணுறுப்பில் இருக்க பிஹெச் அதை மாற்றிடும் அண்ட் அதனால நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு வலி இருந்தால் கண்டிப்பாக அதற்கான டாக்டர் அணுகி உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. கண்டிப்பாக லூப்ரிகன்ட் யூஸ் பண்ணுறது மட்டுமே ஒரு சொல்யூஷன் கிடையாது. மற்ற விஷயங்களை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணாதான் என்ன பிரச்சனை அப்படின்றதே நம்மளால கண்டறிய முடியும். நன்றி.
Don't forget to subscribe Miss Wow Tamizhaa. Subscribe பண்ணுங்க, எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.